அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட மீன் மீனவரணி பாஜக பார்வையாளரும் சிறந்த சமூக ஆர்வலரும் இந்து சிந்தனை கொண்ட இந்து சமுதாயத்துக்காக பணியாற்றக்கூடிய நம்ம அண்ணன் கண்ணன் அவர்களை இன்னைக்கு சந்திக்கிறோம். ஆனால் வணக்கம். நம்ம நேற்று வந்து நம்ம மல்லிப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையை ஒரு பள்ளி ஆசிரியரை வந்து செஞ்சதை நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கு தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு கட்சிக்காரவங்களை வந்து கொலை செஞ்சவங்கள இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்கவுண்டர் இரண்டு பேரை என்கவுண்டர்லாம் பார்த்தோம். ஆனால் பா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை செய்தவங்கள எங்கேயும் என்கவுண்டரோ எதுவுமே பண்ணல. நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் ஒரு சமூக ஆர்வலங்க முறையில் அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில் என்னென்னு சொல்ல விரும்புறீங்க?
ஒரு பெண்ணை பத்து வருஷம் இருபது வருஷம் ஒரு ஒரு பிள்ளையா பெற்று சீராட்டி பாராட்டி வளர்த்தெடுத்த தாய் தந்தைகள் அதை பள்ளியில படிக்க வச்சு இருபது இருபத்தி நாலு வருஷம் அதை தன் மேனியோட மேனியா வளர்த்து எடுத்து தன் பிள்ளையை நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்போட அணுகி கல்யாணம் முடிக்கணும் ஒரு ஆவலில் இருக்கிற பெத்த அப்பா அம்மாவோட மாறுபட்ட ஒரு சிந்தனையை மாற்றி அமைச்சு இந்த மாப்பிள்ளை தோதுக்காக வேண்டி அந்த பொண்ணு கட்டிக்கலைங்கிறதுக்காக இந்த கொலை நடந்ததை எங்களால் மனசால ஏற்றுக்க முடியல. இதே கொலையை நடந்த இடத்துலயே அதே ஆப்போசிட் பார்ட்டி வெயிட்டான ஆளா இருந்தா அங்கனே வெட்டிருப்பான், சரிக்கு சரியா போயிடுக்கு. ஆனா இவன் போகும்போதே எந்த தைரியத்துல போறான், வெட்டிப்படி வெளியே ஓடி போயிடலாங்க. காரணம் என்ன? இந்த கையாலாகாத அரசாங்கத்தில் நடக்கிற காவல்துறைகள் எப்படி வேணாலும் நம்ம வந்து இந்த சட்டத்தை விட்டு வெளியே போயிடலாங்கிற ஒரு அவநம்பிக்கையில இந்த செயலை செஞ்சிருக்கிறான், இந்த வெறிச்செயலை செஞ்சிருக்கிறான். இதே ஆட்சி எல்லா மாநிலம் நடந்துகிட்டு இருக்கு. இதே உத்தரப்பிரதேசமா இருந்தா இந்நேரம் அதே அங்க இருக்கிற யோகி ஆதித்யநாத் முதல்வர் இந்த கொலை செய்த பையனை அப்பவே என்கவுண்டர் பண்ண சொல்லிப்பாரு. இது மட்டுமல்ல, என்கவுண்டர் பண்ணணும் மட்டும் விட்டுருக்க மாட்டாரு. அவனோட சொத்தை அப்படியே அரசாங்கத்துக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்து அவனோட வீடெல்லாம் இடிச்சு அந்த இடத்த தரமட்டமாக்கி அந்த இடத்துல இல்லை அந்த நாட்டில் வாழ்ற அந்த மாநிலத்தில் வாழ்ற ஏழை எளிய மக்களுக்கு அந்த இடத்த ஃப்ரீ பட்டா போட்டு கொடுத்துருப்பாரு. இப்படி ஒரு ஒரு அராஜகமான அரசாங்கம் ஏமாத்துற அளவுக்கு ஒரு வாலிபன் இருக்கிறான்னா காரணம் அடக்குமுறையான அரசாங்க முதல்வர் சரியில்லை. இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பே கிடையாது. இதே நம்ம ஸ்டாலின் இந்த மாதிரி முதல்வர் இந்த மாதிரி நடவடிக்கைகள் இறங்கினார்னா இந்த மாதிரி அசம்பாவிதம் இது தமிழ்நாட்டை இது இது ஒரு மூளை முழுக்க கூட நடக்காது. இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறது மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. உத்தரப்பிரதேசம் மாதிரி லாண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணி காவல்துறை அவரோட கையடக்கு கையை கட்ட அவுத்து விட்டு நல்ல திட்டங்களை இயக்கி விட்டு அந்த யோகி மாதிரி நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் இவ்வளவு மக்களுக்கு முழு சுதந்திரம் பாதுகாப்பும் கிடைக்கும்.
நிச்சயமா நம்ம வந்து ஒவ்வொரு பள்ளி செல்லுகின்ற மாணவிகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது பாதுகாக்க வேண்டியது அரசோட கடமை. ஒவ்வொரு பள்ளி வளாகத்திலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வாட்ச்மேன் அளவில் கூட ஊழியர்களை போடுறது கிடையாது. இந்த எல்லா பள்ளி வளாகத்திலையும் வந்து இப்போ நிறைய ஒரு தலைமை ஆசிரியருக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு ஆசிரியர் பள்ளிக்கு செல்கின்ற ஆசிரியர்கள் பாதுகாப்பா, மாணவர்கள் பாதுகாப்பா, எந்த பள்ளியிலுமே ஒரு சீருடை அணிந்த பாதுகாவலர் இல்லாம இருக்கு. நீங்க என்னென்ன சொல்ல வருவீங்க?
உண்மை உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இன்னைக்கு அறுபது விழுக்காடு தனியார் பள்ளிகள்ல போதுமான பாதுகாப்பு, சிசிடிவி கேமரா, அந்த மாதிரி ஒரு வழியில என்னென்ன நம்ம வர அந்த பள்ளிக்கூடம் வர்ற மாணவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு தனியார் பள்ளி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு வாட்ச்மேன் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வாட்ச்மேன்
ஒரு கேட்டை திறந்து விடுறதுல இருந்து உள்ள போற வரைக்கும் அவனோட அனுமதி இல்லாம யாருமே போக முடியாது. அப்படியே போகணும்னாலும் அனுமதி வாங்கி பள்ளிக்கூடத்துல நம்ம ஹெட்மாஸ்டர் வெளில வந்து கேட்டு அவர் உண்மையானவரை கண்டுதான் உள்ள அனுப்புறாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அரசு பள்ளியில ஒன்னே லட்சம் ஒன்றரை லட்சம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுத்து கூட ஆஃப்டர் பத்தாயிரம் கொடுத்தா வாட்ச்மேன் போடலாம். அதை நடைமுறைப்படுத்தாத அரச கையாலாகாத அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ அதில் பணிபுரிகிற வாத்தியார்களுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு இல்லைங்கிறது உண்மையா தெரியுது.
நிச்சயமா நம்ம மத்தியில கூட நம்ம குஷ்பு மேடம் வந்து மகளிர் பாதுகாப்பு ஆணையராக இருக்காங்க இருக்காங்க. இப்ப மத்திய அரசுல இருக்கிற அந்த நம்ம குஷ்பு அம்மா கூட வந்து இதை ஆய்வு செஞ்சு இதெல்லாம் பண்ணணும் தானே. இப்ப மகளிருக்கு எதிரான தாக்குதல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மத்திய அரசு கூட உடனடியா இதுல வந்து இந்த மகளிருக்கான தொடர் தாக்குதலுக்கு என்ன காரணமும் ஆய்வு செஞ்சு இந்த குற்றவாளியை உடனடியா ஒரு மாதத்துக்குள்ள தூக்குல போடணும். அதுக்கு மகளிர் ஆணையமும் வந்து ஒரு முயற்சி பண்ணணும்னு இருக்காங்க. உங்க கோரிக்கை என்ன?
கண்டிப்பா அது ஏற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா மத்திய அரசாங்கம் எதெல்லாம் செயல்பட்டு ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றங்களை ஒரு புள்ளிவாரமா எடுத்து அதுக்கான நடவடிக்கைகளை இறங்கையில என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் எங்களோட உரிமையை பறிக்குது, மாநில சுயாட்சியை கையாளுது மத்திய அரசு நேரடியாக இறங்கி, எங்களுக்கு எங்களால முடியாத ஒண்ணுமே கிடையாது, இது எனக்கு தேவையில்லாம மத்திய அரசு ஆகிட்டு எங்களோட ஒரு கையை கட்டி போட்டுட்டு எல்லா செயலையும் இறங்குறது எங்களுக்கு ஒருமித்த கருத்தா தெரியல, அதை எங்க எம்பிக்களை விட்டு நாங்க பார்லிமெண்ட்ல சண்டை போடுவோம்னு சொல்றாங்க.
நிச்சயமா இது வந்து நம்ம அரசாங்கம் ஏற்றுக்குதோ இல்லையோ, ஒரு மத்திய அரசு கூட ஒரு பாதுகாப்பு படைகளை எல்லா இடத்துக்குள்ள அனுப்பி இது மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு ஒரு ஆய்வு செய்யணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்களும் அரசாங்கத்துக்கு சொல்லுங்க. நிச்சயமா மத்திய அரசு இதுல உடனடியாக தலையிடணும். பெண்கள் வந்து நாட்டின் கண்கள்ங்கிறாங்க. நம்ம தாயை பாரத மாதான்னு சொல்றோம், காளிய பராசக்தின்னு சொல்றோம். ஆகவே தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு கூட ஒரு குழுவை அமைப்பு இங்கே நடக்கின்ற பாலியல் வன்முறை வன்முறைகள், தாக்குதல், படுகொலைகள்லாம் கண்காணித்து இந்த அரசுக்கு தொடர்ந்து நல்ல விதமாக செயல்படுத்த ஒரு அறிவுறுத்தலும் பெண்களுக்கான பாதுகாப்புல மத்திய அரசு செய்யணும்னு விரும்புகிறோம். நீங்களும் அந்த விஷயங்களை மத்திய அரசு சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மத்திய அரசு செயல்படும். இப்ப அது மாதிரி தான் மணிப்பூர்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதுமான காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாத இல்ல காங்கிரஸோட அராஜகம் ஒழியணுங்கிறதுக்காண்டி நம்ம அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டுள்ள ராணுவத்தை அனுப்பி அந்த மாநிலத்தை ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. மேலும் பத்தாயிரத்துக்கு மறுபடியும் ஒரு ஐயாயிரம் ராணுவ வீரர்கள் அனுப்ப தயாராகிட்டாங்க மத்திய அரசு.
இப்போ முருகானந்தம் கூட இன்னைக்கு சந்திக்கிறேன்.
இன்னைக்கு கூட நேற்று நடந்த ஒரு பள்ளி ஆசிரியை கொலை வழக்கு சம்பந்தமாக தமிழகத்தை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கருப்பு முருகானந்தஜி அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை அந்த பொண்ணோட தகப்பனார் வீட்டுக்கு சென்று அந்த பிள்ளைக்கு ஒரு இறுதி மரியாதை செஞ்சுட்டு அஞ்சலி செலுத்திட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல இதுகளை செஞ்சு கொடுக்கறதுக்காண்டி போயிருக்காங்க. நேரடி ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துக்கு இதையும் இந்த நேரத்தை சொல்ல கடமைப்படுறேன்.
நிச்சயமா அண்ணன் சொல்ற மாதிரி இதுக்கு ஒரு இறுதி முற்றுப்புள்ளி வைக்கலாம். மத்திய அரசு கூட நம்ம மகளிர் ஆணையம் குஷ்பு மேடம் வந்து இந்த மல்லிப்பட்டினம் பகுதியில் மட்டுமல்ல, எங்கெல்லாம் பாலியல் வன்முறை வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கோ அதெல்லாம் மகளிர் ஆணையமும் இணைந்து நடத்தி உடனடியாக பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ள மாநிலமாக தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோடு இந்த பகுதியில் அண்ணனை சந்திச்சிருக்கோம்.
மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த மனித குலத்திற்கு எதிரான இது போன்ற பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான செயலை தட்டி கேட்க வேண்டும். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக சின்னமனை கிராமத்திலிருந்து உங்கள் ஆதி மதனகோபால்.